யாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம். யாழ்ப்பாணம் ஹரிணி அமரசூரியோட கேண்டீன்ல இருந்து கொண்டு குசூசன்னு காய்ச்சிட்டு இருக்கார். அது நாங்கள் அவரை பார்த்தா ஐயாண்டு கதை கோணம் எல்லாமே கொண்டு இருக்கு. அந்த குப்பைப்பட அள்ளுவியல் ஏனெண்டா அங்க இண்டைக்கு வலிக்கிட்டு வந்த கே கேஸ்ல இருந்தோடனே யாழ்ப்பாணம் நானூற்றி ஐம்பது வாக்குல வந்து போட்டு இருபத்தி ஏழாயிரம் வாக்குல வந்தவனோட கதைக்க கூடாது. சரி தான் ஒன்று இருக்கு. இப்ப ஜிஏ மற்றவன் ஊர்ல இருக்கிறவனை பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது.
எல்லோடி.
தேங்காய் மண்டையன் ஒருத்தர் எனக்கு எல்லோடி கூட போட்டிருக்கார். அஞ்சூறு ரூபா கொடுத்தா அவர் எல்லோடி அனுப்புறார்.
இன்றைக்கு முதல் முதல் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் ஒன்று படித்தது என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கைகள் சம்பந்தமாக, அது சம்பந்தமாக தெளிவுபடுத்த இல்லமோ?
இல்ல, அதுக்கு ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்கு. பிரசிடென்ட்ஸ் சொல்றது ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்கு. இப்ப அந்த அரசு அதிகாரிகளுடைய தரம், இப்ப உதாரணத்துக்கு ஜனாதிபதி, அதுக்கடுத்து பிரதம மந்திரி, அதுக்கு பிறகு பாராளுமன்ற சபாநாயகர், அப்படி இருக்கு. அப்போ ஒரு மீட்டிங் ஒன்று பேக்கேக்கல அந்த ஓர்டர்ல தான் இருக்கையில போட்டு இருத்தவன். அதுல பதிமூன்றாவது இப்ப ஜனாதிபதி அவையெல்லாம் போய் உச்ச நீதிமன்ற நீதிபதி எல்லாம் போய் அதுக்கு பிறகு பதிமூன்றாவதா பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். முப்பதாவது தான் திணைக்கள தலை தலைவர்கள் இருக்கணும். இப்ப நீங்க வேற எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ம- மட்டக்களப்பு, மன்னார், வவுனியா எல்லாம் பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஏஜிஏயோட எல்லாரோட சேர்ந்து மேல் மேல் வரிசையில தான் இருக்கிறது. அஹ் கீழ் வரிசையில தான் மற்ற அந்த அந்த ஓர்டர்ல தான் வைக்கிறது. இங்க எங்களுடைய பிரதீபனுடைய வேலை என்னென்றால், அவர் தான் ஒரு செயலாளர் அடிப்படையில போய் மேலே இருந்து கொண்டு நாங்கள் அவரை பார்த்து ஐயாண்டு கதை கோணம் எல்லாமே கொண்டு இருக்கு. அது வந்து அவரை தெரியணும். அவர் எஸ்எல் கிரேட் ஒன்னோ ஜீரோவோ எனக்கு தெரியாது. நார்மலாவே நானும் பவானந்தராய சார் வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ, நான் ஒரு எஸ்எல் கிரேட் டூ, அவர் எஸ்எல் கிரேட் ஒன் இருக்கான்றதே எனக்கு டவுட். ஒன்னா ஜீரோவான்னு தெரியாது. அதோட எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்துல மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை. அவர் ஒரு அஹ், தேசிய பட்டியலில் எம்பி. ஏஜிஏன்றது கவர்மெண்ட் ஒரு ஏஜிஏ இல்லை, கவர்னர்ன்றது கவர்மெண்ட் ஒரு அப்பாயின்மெண்ட். அப்ப அவன் மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிற ஓடர்ல கொண்டே விடையில இப்ப எம்பி இப்போ ஒரு டிக்னிட்டி ஒன்று இருக்கு. இப்போ ஒரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, கதிர தேவையில்லை, ஜனாதிபதி போய் கடைசி வரிசையில இருக்கல. அப்ப அந்த ஓர்டர்ல இருத்தோணும். அதுல முப்பதாவது முப்பது முப்பத்தொன்றுக்கு பிறகுதான் பிரதேச உறுப்பினர்கள் வரையணும். அப்ப ஒரு திணைக்கள தலைவர்கள் அதுக்கு முதல் வரிவினும். அப்ப அந்த ஓர்டர் ஒண்ணு பார்க்காம பிரதீபன் மட்டும் இங்க யாழ்ப்பாணத்துல மட்டும்தான். அது என்னன்னா தனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்து கொள்றது. அதுக்கான ஒரு பிரசிடென்ஸ் ஒன்று இருக்குண்டா அது மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி செய்யணும். இப்போ இவ்வளவுதான் வேற இவ்வளவு காலங்காலமா இப்படித்தான் செய்யறோம் செய்யல தானே. காலங்காலமா நாங்க கையால தான் குத்துறோம். இப்ப கையால குத்துறது தானே அரிசியை கொண்டு இப்ப மில்லுலானே கொடுக்குறோம். அப்ப அதில் விளங்கி கொள்ளணும். ஆம், நான் நினைக்கிறேன் அது அடுத்த முறை சேஞ்ச் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். அதை அவரை பொறுத்து, அவர் மேலே தான் இருக்க போறாருண்டா அவர் மேலே என்ன போட்டு.
இன்றைய அமர்விலே புதிதாக பதவியேற்ற என்ன லோக்கல் எலெக்ஷனில் வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள். கூடுதலாக தவிசாளர்கள், பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். அந்த அந்த அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கு இடைக்கான ஒரு சில கருத்து முரண்பாடுகள், விவித விதண்டாவாதங்கள் நடந்தது.
ஒன்றும் கேட்கல. ஒரே ஒரு கேள்வி கேட்டினா இந்த குப்பைப்படா அள்ளுவியல். ஏனெண்டா அங்க இன்றைக்கு வலிக்கிட்டு வந்து கே கேஸ்ல இருந்தோடனே யாழ்ப்பாணம் வரைக்கும் போய் பாருங்க, இன்றைக்கு போய் பாருங்கோ, இந்த உப்பு மட பிள்ளையா அடியில, அதுக்கப்புறம் இங்கே வர அந்த வைரோ அடியில, அதுக்கப்புறம் அந்த பொக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால மெயின் ரோட்ல உப்பு குப்பை ஓட்டி கிடக்கு. அப்ப நாங்கள் இங்க வந்திருந்த கொண்டு அந்த வீதி அபிவிருத்தியை வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்லாம பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன் ஜீவனாக்கள் போய் லொரியில நின்று படம் போடினா தங்களுக்கு தெரியாம வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கதைக்கிற ஆக்கள் முதல்ல தங்கட டியூட்டியே செய்யணும். எங்கட கபிலன் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில சொல்லியிருக்கிறார், மாநகர சபையில ஊழல் இருக்குண்டு. அப்ப நீங்க முதல்ல உங்களை உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னர், இந்த அஞ்சுக்கும் போங்கோ. அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு போங்க. இப்ப என்ன வித்தியாசம் தெரியுது? அப்ப தவிசாளர் சும்மா வந்து அரசியல் கட்சியில இருந்தோட நானூற்றி ஐம்பது வாக்குல வந்து போட்டு இருபத்தி ஏழாயிரம் வாக்குல வந்தவனோட கதைக்க கூடாது. சரி, நானூற்றம்பது வாக்கு முன்னூற்றம்பது வாக்குல வச்சிருக்கிறார்கள். தங்களோட லிமிட் எங்கன்றதை விளங்கிக் கொள்வோம். நான் என்ன கேட்டேன், நான் இந்த குப்பை ரச உப்பு அழுவி, இந்த குப்பை அழுவியலா இல்லையா? அதுக்கு தான் இவ்வளவு சண்டையும் வந்து வந்து கத்திக்குள்ளறி அடி அப்படியாண்டு எனக்கு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டில் இதையே பார்லிமெண்ட் கொண்டு போய் ஏழும். ஆனா நாங்கள் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல யோசிக்க வேணும். அவன் கேட்கறது குப்பை அள்ளையிலேண்டு தானே கேட்கிறேன். நான் வேண்ட வேறு ஏதாவது கேட்டு நான் எப்ப ராசா இந்த குப்பையில அள்ளுவீங்க? போய் பாருங்க, இந்த ஓட்டு மடம், இந்த அன்னசி தரல என்ன எல்லாத்தையும் போய் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி. இந்த ஓட்டு மடம் பக்கம் ரோட்ல போயிலுமா, இந்த பழைய மனோரா தியேட்டருக்கு பக்கத்துல அந்த ரோட்ல ஃபுல்லாவே குப்பை இருக்கு. இப்ப எப்ப கீழே போறீங்களே, இந்த எப்ப பஸ் ஸ்டாண்டு போய் பாருங்க. கண்டி பஸ் ஸ்டாண்டையும் களுத்துறை பஸ் ஸ்டாண்டையும் கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழும்பு பஸ் ஸ்டாண்டையும் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டையும் பாருங்க எப்படி இருக்குன்னு. யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு பப்ளிக் டாய்லெட்டையும் டாய்லெட்டையும் தெற்குல இருக்கிற ஒரு அன்றாபுரத்துல நீங்க போவீங்க, எத்தனை இடங்கள்ல போய் ரங்கி நின்று போவீங்க. பப்ளிக் டாய்லெட் எப்படி இருக்கு? வெளியில ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணிக்கொண்டு அவங்க செய்யறாங்க வடிவா. அது கூட செய்யலாம இருந்தா கேள்வி கேட்டோம்னா எழும்புறது, கத்துற குளறது. முன்னூற்றி ஐம்பது வாக்குல வந்த நாங்கள் ஒன்றும் செய்யல.
அடுத்ததாக முக்கியமான கேள்வி என்னென்றால், தெல்லிப்பளை ஆதார வைத்தியர் சம்பந்தமாக பல கேள்விகளை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள். நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு அது எப்படியாக இருக்குது என்று சொல்லி சொன்னால், அரசாங்கம் அவருடைய ஊழலுக்கு துணை போகிறதா?
நான் அது சம்பந்தமாக சிஐடியில வழக்கு போட்டிருக்கேன். சிஐடியில வழக்கு போடிக்க அந்த புத்தகங்கள் புத்தகம் அதாவது வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில கேன்சர் ஓட்டுல தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில பொதுமக்கள்கிட்ட நிதிய வேண்டியதா அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ் இருக்கு. எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தாரார் இல்லை. அப்ப அதுக்கு ஒரு ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கணும். அந்த கொமிட்டி கூட இந்த வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில வேண்டியது.
வேண்டாம செக்ரட்டரி சொல்றா நாங்கள் இன்கொயரி செய்து கொண்டிருக்கோம், இன்கொயரி செய்து கொண்டிருக்கோம். அப்ப ஒரு பேங்க், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டுக்கு ஆக்கள் இந்த காசோல என்னவோ பப்ளிக் சர்வெண்டா வேண்டினதே நூறு வீத குற்றம். அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது. அதை பிடிக்க இல்லாம எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீர் இதை இங்க கதைக்காதையும் இங்க கதைக்கிறேன். அது பிறகு பாத்தீங்கன்னா எங்கட ஜிஏட கதை போன முறை சொல்ற ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பெறையில. அதான் அதான் பேசினா ஆக்காட்டெல்லாம் பே காட்டக்கூடாது, சரிதானே? ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்கு. இப்ப ஜிஏ மற்றவன் ஊர்ல இருக்கிறவனை பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது. இப்போ ஒரு கெசட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல என்றால் அது மற்றாக்களுக்கு விளங்காது. கெசட் எங்களுக்கு அது அக்கு வரும் ஆணி வரும். அதுக்கு அதை கெசட்டை போம் பண்றதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான். அப்ப ஒரு கெசட்டை சும்மா பே கதைய கூடாது. நாங்கள் என்னது இன்னும் பாதினியத்தை வந்து கிளீன் பண்றதுக்கு இன்னும் ஒரு இந்த போய் பாருங்க, இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால மெக்லியட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பாருங்க, இவ்வளவு பாதினியர் ரோட்ல இருக்க ரோட்ல வந்து இந்த தீவங்களுக்கு போற ரோட்ல ரெண்டு பக்கம் பாருங்க, முழு இடமே கிடக்கிறது தண்ணி பாதினி. இந்த வரைக்கும் வச்சு பாதினியை கிளீன் பண்ணிக்கணும். அந்த கெசட்ல தெளிவா சொல்லியிருக்கு, பாதினியை வளர விட்டா அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழக்கு போடுது. இன்றைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்கணுமா? சும்மா நித்திர கொள்ள வேண்டியது. டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உன்னை ஏதாவது கேட்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியாது. இப்ப கேள்வி கேட்டாலும் ஒரு பிரச்சனையா கிடக்கு. அது அமைச்சருக்கு பிரச்சனையா கிடக்கு. இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரதி எங்கட இளங்குமரன், ரஜீவன் எல்லாருமே கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்விகளோட வந்தது. அமைச்சர் வந்து அங்க ஜிஏயும் பாதுகாத்து கொண்டு அங்க இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்து கொண்டு ஜிஏ அதுக்குள்ள தன்னை இருக்கிற ஸ்டாஃப் இந்த பெரிய பிரச்சனை தொடங்கி தான் டிஎஸ் மாருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறது. அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பதில சொல்லணும். இப்ப எட்டு டிஎஸ் மேர் எனக்கு இந்த வரைக்கும் சொல்லிட்டுனா தங்களுக்கு பர்சனலா ரிவெஞ்ச் பண்ணப்பட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ண இளங்குமரன் பேரோடையே சொல்லிட்டு தண்ட இடத்துல இருக்கிற டிஎஸ் அங்க விட்டாச்சு இங்க விட்டாச்சு சாவச்சு. நான் ஒருத்தர் நான் ஒரு நாளும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கேட்க போறதும் இல்லை. ஆனா எட்டு டிஎஸ் மேர் சொல்லி போட்டா ஜிஏ தனக்கு விரும்பின மாதிரி டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாரு. இப்ப இவர் இவருக்கு விரும்பின மாதிரி டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறது ஒன்றும் சீதன சொத்து இல்லை தானே, இவருக்கு ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கு. அதைத்தான் நான் கேட்டேன், நீங்க எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்க? அதுக்கு தான் அந்த கேன்சல் பண்ற கமிட்டி ஃபார்ம் பண்ண பண்றேன். இப்ப இதுகளை கதைச்சா பிரச்சனையா கிடக்கு. இதுல ஸ்ரீதரன் மாதிரியோ கயேந்திரன் மாதிரி பொன்னம்பலம் மாதிரியோ வந்து தேத்தனியும் வடையும் குடிச்சிட்டு போறா இருந்தா எனக்கு அது இயலாது. இப்ப ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருக்கார், இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த யுனானி டாக்டர்ஸ், ஆயுர்வேத டாக்டர், நீங்க டாக்டருக்கு படிச்சிருந்தீங்க, நீங்க போய் டீச்சிங்கை படிச்சிருந்தீங்கன்னா டீச்சரா போயிருக்கலாம் தானே. அவங்களால மூவாயிரம் நாலாயிரம் பேர் வேலை இல்லாம இருக்கு. அது படிச்சவனு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்ப வைத்தியசாலையில டெவலப் பண்ணி அவங்கள்ட்ட வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு அரசு அரசு அரசியல்வாதிகளுக்கு மண்டைக்குள்ள சிறைக்கு இல்லை. வர வேண்டியது இருக்கிறத தின்ன வேண்டியது, அங்க அவங்க வாசிக்கிறது கேட்டு கொண்டிருக்கிறது போக வேண்டியது. அது பிறகு கயேந்திரமார் பொன்னம்பலம் சொல்றார், அந்த வைத்திய தெல்லிப்பளை வைத்தியசாலை வைத்திய அதிகாரியின் விஷயமாக இன்கொயரி ஏன் நடக்கல? இன்கொயரி நடக்கல. இன்கொயரி நடந்தா வழியால விஷயம் வரும். இந்த டிபார்ட்மெண்ட் இன்கொயரி எங்களுக்கு தெரியும் தானே. நாங்கள் உதே உதே இந்த வருது வாயில இந்த ஆணியில இருந்து தான் பார்லிமெண்ட் போனாங்க. அப்ப எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வந்து இவ இன்கொயரி செய்வினம், கதைச்சு பேசி பார்லிமெண்ட்ல நடக்கிற இன்கொயரியே பயங்கர மோசமான நடக்க இங்கே தெரியும் தானே. அப்போ அப்ப அந்த பேங்க் புத்தகம் இருக்கண்டா, அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துருக்காங்க. நான் சிஐடியில கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு. அதுல ஒரு தேங்காய் லோயர் ரூபா எனக்கு இது வேற போட்டிருக்கார்.
எல்லோடி
தேங்காய் மண்டையன் ஒருத்தர் எனக்கு எல்லோடி கூட போட்டிருக்கார். அஞ்சூறு ரூபா கொடுத்தா அவர் எல்லோடி அனுப்புறார். ஆனா இதுக்கு வந்து நான் ஒன்றும் செய்யல. அது ஏன்னா இது எவிடன்ஸோட இருக்கு. என்ன குத்தி முறிஞ்சாலும் எவிடன்ஸோட இருக்கு. என்ன வழக்கும் போடலாம்.
சம்பந்தப்பட்ட மருத்துவர் ஒரு ஆள் சொன்னார், இந்த டிசிசி மீட்டிங்கு வந்த பிறகு நோயாளிகளாக போக போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த எங்கிட்ட பேர் சொல்லல சொல்லுங்க.
ஓ அதான் இப்போ இப்போ நோயாளிகளாக போக போறோம்னு சொல்லி சொன்னார்.
அவர் வந்து என்னோட கதை கேளாது. ஏன்னா அவருக்கு எனக்கு வழக்குகள் இருக்கு. அவர் என் பேரை சொல்லி டிசிசி மீட்டிங்ல கதைச்சார். கதை கதைச்சதே நூறு வீத பிள்ளை. அவரே கோர்ட்ஸ் ரூல்ஸை வயலேட் பண்ணார்.
நீங்களும் இதில் பேர் பாதிக்காம கதைங்க.
நான் பேர் பாய்க்கல, சரிதான். நான் பேர் அப்பவும் பாய்க்கல, இப்பவும் பாய்க்கல. ஏன் உங்களுக்கு நெஞ்சு நோய் வருது? நாங்கள் கேள்வியை கேட்டா நீங்க ஆயிரம் கேள்வி என்ன கேளு கேளுங்க.
இந்த இடத்துல எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுறது மக்களுக்கான தீர்வை பெறறதுக்கு தானே.
கே அப்ப ஐயோ உங்கள்ட்ட கேள்வி கேட்க கேள்வியை கேட்டா நெஞ்சு நோவுதண்டா விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு வீட்டை போங்கண்டாப்பா அடிச்ச காசுகளோட. ஆ பேருந்து என்னத்துக்கு இருந்தோண்ட நெஞ்சு நோவுது நெஞ்சு நோவுதுன்னு குத்தி முறியுது. ஒருத்தருக்கு நெஞ்சு நோவுதுண்டா நீ பிள்ளை விட்ட நீ என்ன நீ என்னோட ஆயிரம் கேள்வி. இந்த நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மாதிரி விமர்சிக்கப்பட்டிருக்கார்? எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு குத்தி முறிஞ்சு நீங்க தனியா மூணு டிக்டாக் போட்டு குளறீங்க? அப்ப நான் நெஞ்சு நோவுதுண்டா சொல்லி கொண்டு குளறத குளறுங்க ராசா. இந்த நான் இப்படின்றது எனக்கு தெரியும். நான் ஒன்றும் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ இல்லை தானே, எனக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு. இப்ப கேள்வி ஒன்றை கேட்டா ஒரு இந்த இதைத்தான் கேட்குறீங்க அதைத்தான் கேட்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு கொடுக்க வேண்டியானே. நான் பிளவடியில் இந்த பேரை கேள்வியே கேட்கக்கூடாது நெஞ்சு நோவுதுண்டா கேள்வியே தெல்லிப்பள ஆதார வைத்திய நேர சொல்றேன். தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலையின் பேங்க் புத்தகத்தை கஸ்டடியில் எடுக்க வேண்டியது கேதீஸ்வரன், டாக்டர் கேதீஸ்வரன். இந்த வரைக்கும் அதை கஸ்டடியில் எடுக்கல. செக்ரட்டரி செக்ரட்டரின்ற அந்த புத்தகத்தின் இதை கஸ்டடியில் எடுக்கல. ஏன் ஏன் எடுத்து அந்த டாக்டருக்கு எதிராக என்கொயரி நீங்க ஸ்டார்ட் பண்ணல நம்ம காசு சேர்த்ததுக்கு? அப்ப எங்க போய் இது முடிய போகுது? கேட்டா அதுக்குள்ள அம அமைச்சர் வேறு அவைக்கு சப்போர்ட். நீங்க இது கேட்க கேட்டீங்க தானே கேட்டீங்க தானே. யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புற சரியான கஷ்டம். ஆனால் மேக்சிமம் ட்ரை பண்ணும்.
அதே மாதிரி தான் நாங்கள் இன்னொரு கேள்வி கேட்கிறோம். இன்றைக்கு ஆரியகுளம் என்றது எங்களுடைய பாரம்பரிய சொத்து, ஒரு மரபு மரபு சார்ந்த ஒரு சொத்து. இன்று நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கமும் அதை கைவிட்டிருக்கிறன. காலப்போக்கில் இருந்தவங்கள் கொஞ்சம் சுத்தரமாக வேறு இடத்துல இருந்துட்டு ப பண்ண வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்லா நீட்டாக செய்து கொண்டிருந்தவங்க. தற்போது புதுசாக வந்த மாநகர சபையினரும் நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கமும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தாலே துர்நாற்றம் வீசுறதாக சொல்லுகிறார்கள்.
அதில் உங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் ஊழல் இருக்காண்டு எல்லாம் கதைச்சிருக்காருங்க. மணிவண்ணன் என்ன சொல்லியிருக்கிறார், அதில் ஊழல் இருக்கு அது என்ன சொல்லியிருக்கு. என்னண்டா ஒரு ஆள் ஒரு ஆள் சாட்டி கொண்டிருக்கிற அவர் ஊழல் அடிச்சார். இந்த வரைக்கும் ஊழல்வாதியை பிடிச்சதே இல்லை. ஊழல்வாதியை பிடின்னு சொன்னாலும் கதைக்க மாட்டாங்க. உங்க ஆரியோளம் முந்தி இருந்து
இதுல சின்ன ஒரு இது தடயங்கள். இதுல நாங்கள் சில பேரோட கதைக்கும் போது இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போங்கள், அங்கு சென்றால் இதுக்கான சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறி வருகிறார்கள் மக்கள்.
இல்லை, நான் அதே அடுத்த மாநசபையில் இதில் கேட்குறேன். இந்த மாநசபையில் அடுத்த முறை எங்கள் டிசிசி மீட்டிங்கில் கேட்குறேன். அந்த ஆரியோளத்துக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்டது தனியார் வந்து இருபது விதமான நிதி அதுக்கு ஒதுக்கி இருக்கு.
நிதி
அது எங்க போன டெண்டர் இப்ப எங்கண்ட இப்ப எல்லாருமே சொல்றேன் என்னன்னா, நாங்க ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு. ஊழல் இல்லைன்னா நீங்க ஏன் ஓடி போய் வழக்கு போடுறீங்க? நான் இன்றைக்கு யாருக்காவது போய் வழக்கு போட்டிருக்கேன்னா நீங்க என்ன, நானே களவெடுத்து நாங்க வெளிநாட்டு காசு அடிச்சாலும் என்னதான் நீங்க சொன்னாலும் நான் ஏன் வாயை மூடிட்டு இருக்கேன்? வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ண நானே சொல்றேன் தானே, எனக்கு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷன்ல, நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறேன் நான் வேண்டியிலேன்னு. இன்றைக்கும் ஒரு போஸ்ட் போடுவேனா இருந்தால் நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பேங்க்ல சேரும். இப்போ ஐடென்டி நம்பரோட எல்லாமே போட்டிருக்கேன், நான் போய் தேடி பிடிங்க ராசான். அப்ப நீங்க ஏன் குத்தி போட்டீங்க? ஆரியோடத்துல பெண்ண பெரிய ஊழல். ஆரியோடத்துல போன முறை மலையோட இருந்த போர்ட் நல்லூரடியில போய் நின்றது. உங்களுக்கு தெ- உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், நல்லூரடி குறுக்கு கிராஸ் ஸ்ட்ரீட்ல போய் நின்றது. அதுல தியாகி ஐயா எக்கச்சக்கமா காசு கொடுத்துருக்கான்னு கேள்விப்பட்டேன். இப்போ இந்த சென்ட்ரல் காலேஜ்லயும் கொடுக்குறேன்.
மூணு மில்லியன்.
அப்படியான வார ஒன்டர்பிரினர்ஸை வந்து நாங்கள் யூஸ் பண்றதும் இல்லை, அப்படியான வார எக்ஸ்பர்ட்ஸ்ல யூஸ் பண்றதும் இல்லை. வார காசுல இவ்வளவு காசு அடிக்கலாம்னு பாக்குறது, அதை பற்றி கேள்வியை கேட்டோம்னா நெஞ்சு நோவுதுன்னு கத்தி கொள்ளுறது. அதுக்கு நாங்க என்ன செய்யறது?
இறுதியாக ஒரு கேள்வி, நடைபெற இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலிலே உங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது? அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியாக போகிறது? இது சம்பந்தமாக யாருடன் கூட்டணி அமைக்கிறதாக எண்ணங்கள் இருக்கிறது?
அது வந்து நிச்சயமா யாரோட
இது சம்பந்தமாக யாருடனும் கூட்டணிகள் அமைப்பது?
இல்ல ஒருத்தருடையும் கூட்டணி இல்லை. இப்போ யாரையுமே இப்ப நான் ஒரு ஆளை போய் நல்லவர்னு சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணீங்க சனம் எனக்கு பேசு, நீ தனியாக நிற்கிறபடியா தான் நாங்கள் உன்னை சப்போர்ட் பண்றேன், நீ திருப்பி போய் வெள்ளை வேட்டியலோட சேரக்கூடாது. இப்போ கயேந்திரமார் பொன்னம்பலத்தை நான் சப்போர்ட் பண்ணினேன். என்ன நடந்தது இப்ப? கடைசியா அவர் அண்டை பார்த்தா அன்றைக்கு ஹரிணி அமரசூரியோட கேண்டீன்ல இருந்து கொண்டு குசூசன்னு காய்ச்சிட்டு இருக்கார். அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி செயலத்துக்குள்ள வெளியால ஏற்ப ஆர்ப்பாட்டம். யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்களா, யாருக்கு பே காட்டுறீங்க? ஆஹ் எங்களுக்கு முன்னால நேர ஹரிணி அமரசூரிய போயிருந்து கதைக்கிறது குசு குசுன்னு இதை செய்யாத செய்யல. இங்க இருக்க ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு போறது, கொண்டு அங்க கத்துறது குளறது, அது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக்கும் விசர் பிடிச்ச மாதிரி அதுல போயிருந்து கத்துறது. என்ன எந்த கடை அவங்க உருப்படியான ஏதாவது ஒன்று செய்யிருக்காங்களா? கதைச்சா என்ன வைத்தியக்காரன்வாங்க. இப்ப நான் சொன்னேன், இவ தவிசாளர்லாம் எடுத்துட்டு தானே இது கே கேசுண்ட உடைக்கலாம் தானே. இப்ப உடை ஒருத்தரும் வேண்டாம். இவர் ஒரு பெரிய போராட்டவாதி தியாகி கயேந்திரமார் போனோம்ல வந்துட்டு அப்பர் மாமனிதரண்டா நாளே கடப்பாறையோட போய் நீங்க உடைக்கலாம் தானே. அது ஏன் உடைக்கலன்ற வரைக்கும் சும்மா சனத்தை உசுபேத்தி கொண்டு அதே சனத்தை கொண்டு வந்து கயேந்திரமார் பொன்னம்பலமும் கஜேந்திரனும் தெல்லிப்பள வைத்தியசாலைக்கு வெளியால நின்று கொண்டு அர்ச்சுனாக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். அதுக்குள்ள பேர் இதுல வந்து சொல்ற அரசியல் செய்ய வேண்டாம். அரசியல் நாங்க செய்யல, அரசியல் செய்யறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சரி, பத்து சப்பாத்தை கழட்டி விட்டு போறோம். இது நான் இந்த சொந்த சப்பாத்து, இது அமைச்சர் சப்பாத்து இல்லை, ஆனா அது ஒரு கருப்பு சப்பாத்து. இந்த காருக்கு இப்போ கிடக்கு. முதல்ல ஜோசிக்கணும் கதைக்கிறது. நாங்கள் கேட்கறது ஏன் இந்த குப்பை அல்லையில, இந்த வந்த காசு எங்க, இவ்வளவு காசுல காசு எங்க போயிருக்கு, இந்த வைத்தியசாலையில ஊழலண்டா அதே இங்கோரி நடக்கல, அந்த பேங்க் புத்தகங்கள் வெளியால வருதுண்டா புத்தகம் இருக்குன்னு சொல்லி இல்லை கேதீஸ்வரன் சொல்லிட்டேன், புத்தகம் எம்எஸ் இருக்குன்னு கேதீஸ்வரன் சொல்லிட்டேன். அப்ப அந்த புத்தகத்தின் போட்டோ காப்பி ஏன் தெரியல, ஏன் அதை கொண்டு சிஐடியில கொடுக்கிறா? தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் உங்க நீங்கள் சொந்த என்ன சாமான் வெள்ளக்கொடியில விவகாரத்தில் அம்பிட்ட மாதிரி நாங்கள் அதில் கதைக்கிறோமா? நீங்கள் தமிழருக்கு செஞ்சது ஒரு பெரிய துருவம். நாங்கள் உங்களை நல்ல மனுஷனா நினைச்சா நேராக சொல்றேன், கயந்திரமா பொன்னம்பலத்தால தான் கடைசியாக வெள்ளக்கொடியை எடுத்து கொண்டு வந்தவன் முழு பேரும் சூடு பண்ணி செத்தது. இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்றீங்கன்னா அங்கே கருணை அமரசூரிய ஒரு ஒரு கதை, இங்கே பார்லிமெண்ட்ல ஒரு சும்மா ஒரு ஏமாத்து கதை உண்டு. அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நிண்டா சிக்காண்டு போட்டு லண்டனுக்கு ஓடுறது, திருப்பி இங்கே வந்து நிற்கிறது. இதுல ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அடியண்டு அனுப்பி விடுறது ஸ்ரீதரன் ஐயா. அதெல்லாம் ஏன் இந்த நாய் வேலை? நான் பின்னால நான் நீங்களே பின்னால நின்ற நீங்க எங்களுக்கு முன்னுக்குள்ள கீழே இருந்தா எழுப்பி போய் அமைச்சருக்கு அடிச்சவங்க விளங்குச்சானே உங்களுக்கு. அதே நேரத்தில் இவன் தாக்கள் வந்து குத்தி குள்ளாரி எங்களோடையும் குழம்பு வலிக்கிட்டது. இது ஒரு கெட்ட அரசியல். இந்த அரசியல் இருந்து செய்யறது கஷ்டமான தெய்வம் நிற்கும் பிறகு என்று கேட்கிறதுங்க.
நன்றி நன்றி.